மருமோளே மருமோளே, என்னத்தை எதுக்கு கூப்பிட்டிய? ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு எனக்கு, சீக்கிரம் சொல்லுங்க. மருமோளே, ஒரே தலைவலியா இருக்கு, ஒரு டீ போட்டு தாயா. இந்த பாருங்கத்தை, எனக்கு வேலை தலைக்கு மேல கிடக்கு, என்னாலெல்லாம் இப்ப டீ போட்டு கொண்டு வர முடியாது. உங்களுக்கு வேணும்னா நீங்க போய் டீ போட்டு குடிங்க. அப்படியா, சரி மருமோளே. எனக்கே டீ போட்டு தர மாட்டேன்னு சொல்லிட்டு போறியா? இப்ப பாரு எப்படி உன்னையே எனக்கு டீ போட்டு தர வைக்க நீ. ஹலோ மோளே, நல்லா இருக்கிறியா மோளே? அப்படியா, சரி சரி, ரொம்ப சந்தோஷம். உங்க அண்ணியா? ஆமா மோளே, நல்லா பாத்துக்கிட, என்ன ஒரு குறையும் இல்லை. இப்ப கூட தலைவலிக்கு ஒரு டீயை போட்டு கொண்டான்னு சொன்னேன், இந்த ஒரே நிமிஷத்துல போட்டு தர தேனி போயிருக்கா. நல்ல தங்கமான மருமவமா, அவளை மாதிரி ஒரு மருமவா கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். ச்சே, அத்தை எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க, இவங்களுக்கு போய் டீ போட்டு தர மாட்டேன்னு சொல்லிட்டேனே. முதல்ல டீயை போட்டு அத்தையை கொண்டு கொடுப்போம். எத்தை இந்தாங்க டீ எடுத்துடுங்க. என்ன மன்னிச்சிருங்க அத்தை, நீங்க டீ கேட்டு போட்டு தர மாட்டேன்னு சொன்னதுக்கு. பரவாயில்ல, இருக்கட்டும் மருமலை, உனக்கு நிறைய வேலை இருக்கனால தானே போட்டு தர மாட்டேன்னு சொன்னா. ஒன்னும் இல்லை, நீ ஒன்றும் நினைக்காத. அட, அத்தைக்கு போன இங்கே கிடந்து அடிச்சிட்டு கிடக்கு. அப்போ அவிய யாருக்கு போன்ல பேசினாவ? எத்தே, உங்க போன் இங்கெல்லாம் இருக்கு, நீங்க எந்த போன்ல பேசுனீங்க இவ்வளவு நேரம்? அது போன் இல்ல மருமலை, வெறும் போன் கவரு. நீ டீ தர மாட்டேன்னு சொன்னல, அதான் உன்னை வச்சே டீயை கொண்டு வரதுக்கு இப்படி ஒரு ஐடியா பண்ணேன். எப்படி நம்ம ஐடியா?